கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டத்தில் ஓசூர் பகுதிகளில் இருசக்கர வண்டிகளில் குடித்துவிட்டு எரிவாயு சிலிண்டர்களை எடுத்துச் செல்லும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு உத்தரவின்படி நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதா ராணி தலைமை தாங்கினார். மேலும் பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசும்போது, கிருஷ்ணகிரி, ஓசூர் பகுதிகளில் இயங்கி வரும் டீ கடைகள், ஹோட்டல்கள் மற்றும் வணிக நிறுவனங்களில் வீட்டு உபயோக சிலிண்டர்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளதை தடுக்க வேண்டும். குடியிருப்பு பகுதியில் இயங்கி வரும் சமையல் எரிவாயு குடோனை மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு இடமாற்றம் செய்திட வேண்டும். நுகர்வோருக்கு வழங்கப்படும் எரிவாயு சிலிண்டர்கள் சரியான எடையில் வழங்குவது இல்லை. ஆகையால் எரிவாயு சிலிண்டர்களை எடை போட்டுத்தான் வழங்க வேண்டும். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சாலைகளில் விபத்துகள் ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனங்களில் அதிக அளவில் சிலிண்டர்களை கொண்டு செல்வதை தடுத்திட வேண்டும். குறிப்பாக ஓசூர் பகுதிகளில் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் விநியோகம் செய்யும் ஊழியர்கள் குடித்துவிட்டு இருசக்கர வண்டிகளில் எரிவாயு சிலிண்டர்களை எடுத்து செல்வதால் பெரும் விபத்துகள் ஏற்படுகிறது. ஆகையால் இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி குடிமைப்பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர் வடிவேல் மற்றும் நுகர்வோர் சங்கத்தை சேர்ந்த டேனியல் சக்கரவர்த்தி, நுகர்வோர் சங்க தலைவி பிரேமலதா, நுகர்வோர் சங்க செயலாளர் மனோஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போதையில தான் போயிட்டு இருக்காருங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அது நடவடிக்கை இல்லை. எனவே மேலும் இது சம்பந்தமாக நடத்திட நடவடிக்கை எடுத்து கேட்டுக்கொள்கிறேன். புதிய அதை அப்புறப்படுத்தி புதிய சிலிண்டர்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்திட நான் கேட்டுக்கிறேன். ஆறு, விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள எரிவாயு முகவர்களுடன் நுகர்வோர் அமைப்போடு இணைந்து மாவட்டம் முழுவதும் பொதுமக்களுக்கு விபத்திலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது என்ற பிரச்சார இயக்கத்தை தொடங்கி மாவட்டம் முழுவதும் பிரச்சாரம் செய்திடவும் விழிப்புணர்வு துண்டு பிரச்சுரங்கள் மூலம் கேஸ் ஏஜென்சிகள் செய்திட இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த கூட்டத்தின் தலைவர் அவர்களை நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.